என்னடா என்னடா நடக்குது லைவ் ஸ்ட்ரீம்ல? ஆமாங்க, காலையில வேற கொஞ்சிக்கிட்டு இருந்த காஜி ஜோடிகள், அதாவது எஃப்ஜே ஆதிரை, இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு போறான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்க கையில தான் அதிகாரம் இருக்குது. அவங்க சொல்றதான் Bigg Boss வீட்ல இருக்கிறவங்க கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட விதிமுறை. ஆனா அப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. Bigg Boss வீட்ல இருக்கிற கனி தான் எல்லாரையும் டாமினேட் பண்ணி எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்கள அதிகாரம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதுலயும் குறிப்பா நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல அரோரா வந்து தன்னை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கொடுமைக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அரோரா வந்து போலியா நடிக்கிறா, அவ சிம்பத்திக்காக பண்றா அப்படிங்கறத எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல தான் நேத்து ஆதிரை வந்து உண்மையாவே நம்ம எதுவுமே பண்ண மாதிரி இல்ல, நம்ம ஏதாவது பண்ணணும், எஃப்ஜே எல்லாம் தின்னுட்டு தின்னுட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான், நம்ம ஃபன்னா டாஸ்க் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே Bigg Boss வீட்ல இருக்கிறவங்களுக்கு ஃபன் டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் விஜய் பார்வதி கொடுத்த டாஸ்க் எல்லாம் பார்க்கும்போது ஏமா சும்மாவே அரோரா கமருதீன் கதை வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது, நீ என்னன்னா கமருதீனை அரோராவை உப்பு மூட்டை தூக்கிட்டு பெருக்குன்னு சொல்ற, ஏமா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆதிரையை பொறுத்தளவுல அவங்க வேற யாருக்கும் டாஸ்க் கொடுக்காம தன்னோட காதலன் எஃப்ஜே பக்கமே நின்னுகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே பாட சொல்றாங்க, எனக்கு தொண்டை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி அப்படின்னா தோப்புக்காரணம் போட்டுட்டு வந்து தோசை சுடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் அதை செஞ்சிடறாரு. அதுக்கப்புறமா ஆதிரையை பொறுத்தளவுல நீ குரங்கு மாதிரி பல்ட்டி அடிப்பல்ல, அது எனக்கு பாக்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு பல்ட்டி அடிச்சிட்டு வந்து தோசை சுடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எஃப்ஜே வந்து ஆதிரை சொல்றத காதுலயே வாங்காம தோசை சுட்டுக்கிட்டு இருக்காரு. ஆதிரையும் நான் சொல்றதை நீ செய்ய மாட்டியா, நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கேன்டா, ஃபன் டாஸ்க் தான்டா கொடுக்க, நீ செய்ய வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தோசை ஊத்திக்கிட்டு இருந்த அவரோட கையை பிடிக்கிறாங்க. எஃப்ஜே செம காண்டாயிடுறாரு. தோசை மாவெல்லாம் செதற விட்டுட்டு போயிடுறாரு. நீ சொல்றதெல்லாம் நான் பண்ண முடியாது, நான் பண்ற வேலையை மட்டும் தான் நான் பண்ண முடியும், நீ என்ன பெரிய ஆள் மாதிரி என்கிட்ட வந்து ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே செம காண்டாறாரு. அதாவது எஃப்ஜே அப்படிங்கிறவன் ஒரு ரவுடி அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு நாள் அவன் ரவுடித்தனத்தை காட்டினான். இப்போ தான் காதல் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பொண்ணுகிட்டையும் அதே வேலையை தான் காட்டுறான். அதை எப்படிங்க மாத்த முடியும், பிறவி புத்தி எப்படிங்க மாறும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இவ்வளவு நாள் ஆதிரை வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களையும் புரிஞ்சுக்கணும், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பண்றாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த நீ கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன் காதலனையே திரும்ப திரும்ப வேலை வாங்கிட்டு இருக்க. என்னம்மா மத்தவங்களுக்குன்னா ஒரு நியாயம், உனக்குன்னா ஒரு நியாயமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையை பார்க்கும்போது சூப்பரா வேற லெவல், இனியாவது Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்கலாம், மிட் நைட் மசாலாவை பார்க்க வேண்டி இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிற கனியோட சொம்புகள் எல்லாமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்றானுங்க. காலையில என்னடான்னா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரையும் ரொமான்ஸ் பண்ண வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்றானுங்க. அதுலயும் குறிப்பா சபரியா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பேசுறாங்க. அந்த இடத்துலயும் எஃப்ஜே பொறுத்தளவுல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது யாரு சொன்னாலும் என்னால செய்ய முடியாது, ஆதிரை அந்த இடத்துல நடந்துகிட்டது எனக்கு பிடிக்கல, நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி திமிராதான் பேசுறாரு. அந்த இடத்துல சபரி வந்து இல்லடா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதை நம்ம செய்ய தானே செய்யணும், அதுலயும் ஃபன்னா தானே ஆதிரை கொடுத்தா, இதுல என்ன உனக்கு ஈகோ அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் எஃப்ஜே ஒண்ணுதான் சொல்றாரு, யாரா இருந்தாலும் சரிதாங்க, என்னென்னலாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க கொடுக்குற டாஸ்க் எல்லாம் பண்ண முடியாது, என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு போயிருக்காரு. ஆதிரை வந்து கெமிக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க, நான் ஃபன்னா தாண்டி கொடுத்தேன், நான் எவ்வளவு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்டி, எதுக்காகடி இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த காஜி ஜோடிகள் பிரிஞ்சிருந்தா பாக்குற நமக்கு நல்லது, இல்லனா இன்னைக்கு ராத்திரியும் மிட் நைட் மசாலாவை தான் ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஆதிரை எஃப்ஜே இவங்க ரெண்டு பேர் மோதலை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.